ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா வாஸ்துனா என்ன, வாஸ்து எதுக்கு? ஏன்னா ஜாதகம் பார்த்தாச்சு, பரிகாரம் பண்ணியாச்சு, எந்தெந்த கோயிலுக்கு போகணுமோ போயாச்சு, வழிபாடு, வாழ்க்கையே மாறல. அப்போ வாஸ்து மட்டும் என்ன உண்மையா பொய்யா? நான் அதை ஏன் பார்க்கணும்? ஸோ இந்த மாதிரி வந்து நிறையா கேள்விகள் வந்து இருக்குது. ஏன்னா நம்ம வந்து இப்போல்லாம் வந்து ஒரு வீடியோ போட்டால் அது கீழே வந்து கமெண்ட் பண்ணுறாங்க ஒருத்தர், பூஜை அறை எங்கே இருக்கணும்னு நம்ம ஒன்று சொல்கிறோம், தென்மேற்கில் தான் இருக்கணும், என்ன நீங்கள் இப்படி மாற்றி சொல்கிறீங்க, லூசாயாங்கிறாங்க. தென்மேற்கில் போய் பூஜை அறை வச்ச வீட்டில் ஏதாவது ஒரு வீட்டில் நல்லா இருந்துட்டா மட்டும் சொல்லுங்க பார்த்து. அப்போ ஆள் ஆளுக்கு ஒரு வாஸ்து இப்பவே கற்று வச்சுக்கிறாங்க. அப்புறம் எப்படி இருக்கும், நம்ம ஒரு நல்லது சொன்னால் கூட அதை ஏற்றுக்கிறது இல்லை. ஸோ நல்லா ஒரு மனிதன் இருந்தவர், நல்லா வந்து ஒரு சம்பாரிச்சிட்டு இருந்தவர், காரு வீடு நல்லாமே இருந்த ஒரு மனிதர் ஏன் கீழே வந்தார்? அப்போ அவர் மேலே போகிறப்ப அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் ஒரு சேலரி வாங்கிட்டு இருந்து மேலே போனார். அப்போ அவருக்கு வந்து திறமையானவன் நல்லவன் சொன்ன ஒரு அதே உலகம் அவர் வீழ்ச்சி அடைஞ்சு நடுத்தெருக்கு வரும்போது உழைக்க தெரியாதவன் சொல்லு. அப்போ அவருக்கு அறிவு இருக்கா இல்லையா? ஸோ அப்போ இதுக்கும் வாஸ்துக்கு என்ன சம்பந்தம்? அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நான் உங்கள் அசோக் கந்தசாமி. ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வாஸ்து சம்மந்தப்பட்டதை தவறுனால ஒரு குடும்பத்தில் என்ன ஆச்சுங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் போன மாதம் நடந்த ஒரு உண்மையான சம்பவம் தான் இது. என்னோட வாடிக்கையாளர் நம்ம அந்த மாதிரி வாஸ்துக்காக நம்மளை அப்பாயின்மெண்ட் புக் பண்ணுறாங்க, நம்ம வந்து போகிறோம். சென்னை சார்ந்த ஒரு ஃபேமிலி. ஸோ இவருடைய வாழ்க்கை வரலாறு முதல்ல நான் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன தவறாக இருக்குன்னு ஒரு சிலர் நீங்களே கணிங்க. ஸோ இவர் வந்து நல்லா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிராஜுவேட், ஒரு டிகிரி முடிக்கிறாரு. ரெண்டாவது வந்து ஒரு நல்ல ஜாப்புக்கு போகிறாரு. ஸோ அந்த ஜாப்லேருந்து திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அடுத்த கட்டத்துக்கு ப்ரொமோஷன் ஆகி சம்பாரிச்சிட்டு இருக்கார். மாதம் ஒரு 2 லட்சம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு மனிதர். இவருக்கு கீழே ஒரு எப்படி ஒரு 700 எம்ப்ளாயிஸ் இருக்கிற அளவுக்கு இருக்குது, ஒரு HR லெவலான ஒரு பொசிஷன். ஸோ இவர் சேவிங்ஸ் பண்ணி வச்சதில் ஒரு பிஸ்னஸ் பண்ணலான்னு இருக்கார். ஸோ அப்போ அந்த பிஸ்னஸும் ஸ்டார்ட் பண்ணுறாரு. அந்த பிஸ்னஸும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நல்லா போகுது. ஸோ அவருடைய சொந்த ஊரான கோயம்புத்தூரே வரலாம், பிஸ்னஸ் அங்கே கொண்டு போகலான்னு சொல்லிட்டு சென்னையில் அவர் ஒர்க்குக்காக இருந்தவர் வந்து பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரே வரலான்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரில் வந்து ஒரு கொஞ்ச நாள் தங்கி இருக்காரு. அதுக்கப்புறம் சொந்த வீடு கட்டலான்னு இடம் வாங்கி கட்டுறாரு. அந்த இடம் வாங்கினதுலேருந்தே அவருக்கு ஒரு சரிவு. சார் நீங்கள் சொல்கிறீங்க வந்து சூரிய ஒளி வரணும், தவறாக வாஸ்து அமைப்பு இருக்குது, நான் இடம் வாங்கினதுலேருந்தே எனக்கு பிரச்சனை தானே அப்படிங்கிறார். அது என்னங்கிறத நான் கடைசியில் வரேன். ஸோ அப்போது திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா இவர் இங்கே வந்து வீடு கட்டுறாரு, கொஞ்சம் ஒரு சில வருது, நார்மலாக பிஸ்னஸில் வருதுன்னு நினைக்கிறாரு. கிட்டத்தட்ட சுமார் வந்து ஒரு 7 to 11 கோடி ரூபாய் கிட்ட சம்பாரிச்சு வச்சிருந்தது எல்லாமே லேண்டுக்கு, ரெண்டாவது மந்த்லி இயர்லி எக்ஸ்பென்ஸு இதெல்லாம் போடுறாரு. வீடு வந்து கட்டிகிட்டே இருக்காரு. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வீடு கட்டி இந்த வீட்டுக்கு எப்போ குடி வந்தாரோ கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இவர் ஓன் ஆல்ரெடி இவருக்கு வேலை செஞ்ச கம்பெனியில் இவர் கீழே ஒரு 700-800 பேர்கிட்ட வேலை செஞ்ச HR லெவலில் அவர் இருந்தார். சென்னை சார்ந்த ஒரு மிகப்பெரிய ஒரு கம்பெனி, பேர் சொல்ல விரும்பல. ஸோ இவர் இது கீழே வந்து இவர்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 80 பேர்த்துக்கிட்ட வேலை செய்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு தொழிற்சாலையை போட்டு ரொம்ப அழகாக வந்து டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் வந்து ரொம்ப ரன் ஆன் பண்ணிட்டு இருந்தாப்புல. ஸோ அது எல்லாமே சரிஞ்சு கடன் இருக்கிற வருமானம் தாண்டி கடன் அதிகமாக போய் பல பிரச்சனைகளை இது பண்ணி தொழில் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி அவர் வாங்கின லேண்டை எல்லாத்தையும் விற்று இப்போ அந்த வீடு மட்டும்தான் இருக்கு, வீட்டை நான் கொடுக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல்ல இருக்கும்போது தான் நம்மளை வந்து அணுகுறாங்க. சிம்பிளாக சொல்லப்போனால் அவருக்கு வந்து உங்களுக்கு கட்டுற அந்த வாஸ்து கன்சல்டேஷனை என்னுடைய கடன் வாங்கி தான் சார் நான் கட்டுறேன் அப்படிங்கிற சுச்சுவேஷன் தான் அவருக்கு. அவர் சொன்னது தான், நான் கடந்த 2.5 வருஷமா நான் ஜாதகம் பார்த்துக்கிட்டே இருக்கேன். 6 மாதம் சரியா இருக்கிறாங்க, 1 மாதம் சரியா இருக்கிறாங்க, இந்த கோயிலுக்கு போங்கங்கிறாங்க, இத்தனை ஹோமம் போட்டேன், வீட்டில் இத்தனை பூஜைகள் பண்ணேன், வாஸ்துக்காக வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேர்த்த கூப்பிட்டு பண்ணேன் சார் அப்படிங்கிறார். அப்போது இந்த இடத்துல என்ன தவறு நடந்திருக்கும்? ஸோ நம்ம போகிறோம், நேராக போய் பார்க்குறோம். எப்பொழுதுமே நான் எடுத்தோன்னா நான் நேராக எப்பொழுதுமே பார்க்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஈசான்ய மூலை. அந்த ஈசான்ய மூலையில் வந்து பார்த்தீங்கன்னா எப்போதான் பாதிப்பு இருக்கோ அப்போதான் அந்த வீட்டுடைய தலைவர் தலைமகன் பாதிக்கப்படுவார். ஸோ எல்லாமே கிட்டத்தட்ட எல்லாமே கரெக்டாக இருக்குது. அப்புறம் என்ன பாதிப்பு? ஸோ அந்த வடக்க கிழக்குன்னு சொல்கிற இடத்த கிழக்க முழுமையாக மூடி, அதாவது வாஸ்து பிரகாரம் அவங்க பண்ணது அனைத்துமே சரிதான். அந்த வடகிழக்கு சேர்ந்த பகுதியில வந்து பாத்தீங்கன்னா ஷீட் போட்டு இழுத்து அந்த காம்பவுண்ட் செவுத்துலேயே வந்து அவங்க இறக்கியிருக்காங்க. ஸோ இறக்குனது மட்டும் இல்லாமல் இவருடைய வீடு வந்து பாத்தீங்கன்னா இப்படி என்ட்ரு வந்து பாத்தீங்கன்னா கிழக்கு வாசல். ஸோ அந்த இடத்துல ஜன்னல் திறந்தா அந்த பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க இங்க பார்ப்பாங்கன்னு மூடி ஸ்க்ரீன் போட்டு மூடினது தான். அதை உள்ள ஓப்பன் பண்ணாலே அவ்வளோ குப்பை, அதை யாருமே பராமரிக்கல. ஸோ நான் எப்பொழுதுமே சொல்லிக்கிட்டு இருக்கேன், வீட்டில் ஒரு தலைமகனோ இல்லை அந்த வீட்டில் ஒரு மூத்த மகனோ பாதிக்கிறானா வடக்க கிழக்க பாருங்க, கண்டிப்பாக அங்கே பிரச்சனை இருக்குன்னு நான் தெளிவாக சொல்லிட்டே இருக்கேன்.
ஸோ நம்ம போயிட்டு முதல்ல இந்த ஷீட்டை வந்து உடச்சி எடுத்துருங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜன்னல் வந்து எப்பவுமே திறந்தா இருக்கும், ஈவினிங் வந்து க்ளோஸ் பண்ணிங்க. சார் அந்த மாதிரி இருக்காங்க சார், அதெல்லாம் பார்க்காதீங்க, உங்களுக்கு நல்லா வந்து செல்வம் வேணும்னா நீங்கள் பார்க்கக்கூடாது, எல்லாம் முதல்ல கிளியர் பண்ணுங்க. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா தென்மேற்கு சைடில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாட்டி அவங்க சொல்கிற இடத்துல வந்து துவைக்கிற கல் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பாரம்பரியமாக வச்சு நான் அதில் தான் துவைக்கணும். அவங்க வீட்டில் மூத்த பாட்டி அவ்வளோ பெரிய வீடு கட்டியிருக்காங்க அந்த இடத்துல. சார் இங்கே தான் சார் வெயிட் இருக்கணும், அதனால் நாங்கள் வச்சோம். கணவன் மனைவிக்குள்ள உங்களுக்கு பிரச்சனை இருக்கணுமே கண்டிப்பாக அப்படின்னா டிவோர்ஸ் வரைக்கும் போயிருக்கு. ஆக்சுவலாக அவர் என்கிட்ட அதை சொல்லவே இல்லை. இங்கே பண பிரச்சனையான அங்கே பிரச்சனை வந்து சொல்கிறாங்க, நீங்கள் இங்கே சரி செஞ்சீங்கன்னா அவங்க உங்களுக்கு கூட சப்போர்ட்டாக நிற்பாங்கன்னு நம்ம சொன்னோம். முதல்ல இந்த கல்லை உடச்சிடுறீங்கன்னு சொன்னோம். சின்ன சின்ன விஷயம் தாங்க இதெல்லாம். வாஸ்துல யாரும் வந்து யார் பார்க்குறப்ப யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. இப்போ கரெக்டாக இருக்குன்னு போயிடுவாங்க. நம்ம அதுக்கப்புறம் நம்ம பண்ணுற தவறான ஒரு முறை தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்து. அப்போது ஒரு VASTHU அப்படிங்கிறது வந்து சாதாரணமாக நீங்கள் நினைக்கக்கூடாது. முதல்ல உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இடத்துக்கு போகணும், நல்ல ஒரு பரிகார ஸ்தலத்துக்கு போகணும் அப்படின்னாலே அதுக்கு VASTHU முதல்ல அப்ரூவல் கொடுக்கும். இப்போ வந்து யாராவது எது சொன்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா சார் அது அது பிரகாரம் தான் சார் இருக்குது. ஃபோன் எடுத்தோடனே சொல்கிறாங்க சார் எனக்கு இதெல்லாம் இது இருக்குது, இதெல்லாம் இருக்குது ஏன் அப்படின்னு. நம்ம ஃபோன்லேயே கேட்டு எப்படி நம்ம சொல்ல முடியும்? சார் எனக்கு எந்த திசை சார், நான் வந்து மகர ராசி, எனக்கு எந்த திசையில வீடு இருந்தால் எனக்கு நல்லா அமையுங்கிறது. உங்களுடைய ஜாதகத்துல எந்த கிரகம் நல்லா இருக்கு, அந்த கிரகத்துக்கு ஏற்ற திசையில இருக்கிறது தான் நல்லா இருக்கும். வெறுமனே ராசியை வச்சு சொல்லணும்னா இப்போ இந்த இந்த ராசிக்கு இந்த இந்த திசைனா எல்லாம் நெட்லயே வந்திருக்குமே, எல்லாருமே பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால நான் என்ன சொல்றேன்னா, VASTHU பார்த்து நீங்கள் கட்டியிருக்கலாம், பரிகாரம் பல இது பண்ணியிருக்கலாம், ஜாதகம் பார்த்துருக்கலாம். சின்ன சின்ன மிஸ்டேக் பெரிய இடத்துல கொண்டு வந்து விட்டுருக்கும். இப்போ அவர் மாற்றி நம்ம சொன்னோம், போன மாதம் நம்ம பார்த்தோம், அவர்கிட்ட வந்து நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம் என்னன்னா, இதை உடைச்சிட்டு நீங்கள் வந்து பாருங்க, அதுக்கப்புறம் எல்லாமே சிறப்பாக நடக்கும் அப்படிங்கிறது. வித்தின் ஒரு 12 நாள் அவருக்கு வந்து ஒரு மாற்றங்கள், ரிசல்ட் எல்லாமே தெரிஞ்சுச்சு. ஸோ அப்போது ஒரு மனிதர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போறாரு, சம்பாதிக்கிறாரு. இப்போ இது முன்னாடியே அவர் செஞ்சிருந்தாருன்னா கோயம்புத்தூர்ல வாங்கி போட்ட இடத்த அவர் வித்திருக்க வேண்டியதே இல்லை. அப்போ ஒருவருடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு மேலே போறதும் கீழே வருவதும் வாஸ்துக்கு முக்கிய பங்கு இருக்குங்கிறத இந்த வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறேன். எப்பொழுதும் வடகிழக்கு வடமேற்குல எந்த ஒரு தவறும் பெருசாக பண்ணாதீங்க. அப்படி செய்யும் பட்சத்தில் கண்டிப்பாக பெரும் நீங்கள் ரிசல்ட், அதுக்கான தண்டனையும் நம்ம அனுபவிக்கிற மாதிரி வந்துடும். ஸோ அதனால் எல்லா இடத்துலையும் வாஸ்து பிரகாரம் சரியா இருந்தால்தான் ஒரு குடும்பத்தில் கண்டிப்பாக சந்தோஷம் இருக்கும். மனைவி பாதிக்கிறாங்களா தென்மேற்கு, அவ்வளோதான். தென்மேற்கு தென்கிழக்கு இது ரெண்டுத்துல கண்டிப்பாக பாதிப்பு உண்டு. கணவன் பாதிக்கிறாங்களா வடகிழக்கு வடமேற்கு, வடமேற்கு கூட நம்ம அதிகமாக எடுத்துக்க வேண்டியது. வடகிழக்கு அந்த குரு ஆதிக்கம் உள்ள இடம், அது பாதிப்பு. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு அற்புதமான வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.